அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 6/7/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:58 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு கேட்கணுமா, உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, அதே போல் உங்களுக்கு இப்போது எந்த பரிகாரங்கள் செய்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் புதிய புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீங்க. முறையாக திட்டமிடுதலும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களுடைய முயற்சியில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். பணியை பொறுத்த வரைக்கும் பணியில் பெயரும் புகழும் பெறுவீங்க. மேலும் பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் துணையிடத்தில் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பணவரவு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பை உயர்த்துவீங்க. உங்களுடைய தரத்தை உயர்த்துவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இலக்கை நோக்கி முயற்சி செய்வீர்கள். இதன் மூலமாக திருப்தியான பலன் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண்பீர்கள். சக பணியாளரிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நேர்மையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இது நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலை சிறப்பானதாக இருக்கும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். திருப்திகரமான நிலை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஏற்படக்கூடிய பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். மேலும் பணியை பொறுத்தவரை மனதிடமும் நம்பிக்கையும் வேண்டும். இதன் மூலமாக தடைகளை சமாளித்து பணிகளை ஆற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கருத்து வேறுபாடு காணப்படலாம். தேவையற்ற பேச்சுக்களை பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் குறைந்து காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருப்பதாக உணர மாட்டீர்கள். தொண்டை எரிச்சல் போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் காணப்படக்கூடிய உத்வேகம் காரணமாக நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். இன்று உங்களுடைய நலத்திற்காக பயனுள்ள முடிவை விரைவாக எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய சிறப்பான தகுதி காரணமாக இன்று செயல்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனதில் ஓடக்கூடிய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையிலான உறவு மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்க காண்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக ஆற்றல் சிறப்பாக காணப்படுகிறது. இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை நேர்மறையான முயற்சி மூலமாக அடைவீர்கள். உங்களிடம் இன்று உறுதியும் தைரியமும் காணப்படுகிறது. தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் நற்பெயர் எடுப்பீர்கள். பணி செய்யக்கூடிய முறை காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். அவரை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்குவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பண வரவு காணப்படலாம். வங்கி இருப்பை அதிகரிப்பீர்கள். உங்களுடைய வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனம் அனுசரணையான நிலையில் இருக்கும். இதனால் உங்களிடம் இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வும் குறைந்த மகிழ்ச்சியும் காணப்படலாம். எனவே அமைதியாக இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இன்று பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை இழப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் தகவல் பரிமாற்ற பிரச்சினை காணப்படலாம். உங்களிடம் இன்று சிறந்த மனநிலை காணப்படாது. எனவே இருவரும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களால் பணத்தை பயனுள்ள வகையில் செலவழிக்க இயலாது. பணவரவு காணப்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சலால் பாதிக்கப்பட நேரிடலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது.
thulam ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய பொறுமை அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது காதலை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். என்றாலும் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இன்றைய நாளை பயனுள்ள முதலீடுகள் செய்ய பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். கண் எரிச்சலால் பாதிப்புக்கு உள்ளாக நேரிடலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சம்பவங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய எந்த உணர்விற்கும் இடம் கொடுக்கக்கூடாது. அணுகுமுறையில் விவேகம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சூழல் குறைந்த அனுகூலத்தோடு காணப்படுகிறது. சக பணியாளர்களுடன் பிரச்சனை காணப்படலாம். இன்று திட்டமிட்டு பணிகளை திறமையாக ஆற்ற வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள இயலாது. இன்று நீங்கள் சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகளும் இன்று காணப்படுகிறது. இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிப்படையலாம். தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சொந்த முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். அதே சமயத்தில் திருப்தி குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பீர்கள். பணிகளை விரும்பி ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருவரும் பயனுள்ள விஷயங்களை பேசுவீர்கள். இது உங்களது எதிர்காலத்தை பற்றி திட்டமிட உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படும். பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். இதனால் உங்களது கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். எனவே உங்களது அணுகுமுறையில் பொறுமையும் உறுதியும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடக்காது. சக பணியாளரிடத்தில் அமைதியை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணை உங்களை புறக்கணிப்பதாக எண்ணுவீர்கள். அதனால் எரிச்சல் உணர்வை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இதனால் மனதில் குழப்பம் காணப்படலாம். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் அதனை பயனுள்ள வகையில் பயன்படுத்த இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் தொண்டையில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. இதற்காக சிறிது பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தடைகளும் தாமதங்களும் நிறைந்திருப்பதாக உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. இன்று நல்ல இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும்.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சண்டையிட வாய்ப்புள்ளது. அதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது. பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். வீட்டை புனரமைப்பதற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி மற்றும் முதுகுவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் உறுதி இருந்தால் இன்று வளர்ச்சி காண்பீர்கள். நம்பிக்கையுடன் இருந்தால் வெற்றி உங்கள் கதவை தட்டும். பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு பெறுவீர்கள். உங்களுடைய காணப்படக்கூடிய ஆற்றல் இன்று பணியில் பிரதிபலிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை பொதுவாக சிறப்பாக காணப்படுகிறது. என்றாலும் தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.